அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஆசிரியரும் அரசு ஊழியர்களுக்கான ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எத்தில் வந்து களஞ்சியம் அப்படிங்கிற புதிய வெப்சைட் வந்து டிஎன் கருவூலத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான தன்னோட எம்ப்ளாய் ஐடியை பயன்படுத்தி இபே ஸ்லிப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான பாஸ்வேர்டு வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய டிஎன் கருவூலம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து புதிய வெப்சைட் வந்து நமக்கு இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய எம்ப்ளாய் ஐடி தெரிஞ்சிருந்தீங்கன்னா அப்படின்னா பதினோரு இலக்கம் என்ன டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு தெரிஞ்சிருந்தால் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சைன்இன் கொடுத்துடலாம். ஒருவேளை சப்போஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா கீழே ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எம்ப்ளாயி கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பதினோரு இலக்க என்ன டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோட் உங்களுக்கு சரியாக புரியலன்னு அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் இங்கே கேப்சா கோடை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு அடுத்த பேஜ் கூட்டிகிட்டு போகும். இதில் வந்து update the password using O T P method கொடுத்துருக்காங்க. இது தற்சமயம் வந்து ஒர்க் ஆகலை. கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு update the password using secure the questions கொடுத்துருப்பாங்க. அது தற்சமயம் ஒர்க் ஆகுது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரை பதிவு பண்ண சொல்லும். பதிவு பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் கேப்சா கோடை டைப் பண்ண சொல்லுவாங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து திரையில் வந்து நமக்கு தோன்றும். அதை வச்சுட்டு நீங்கள் இன்னொரு நல்லா புதிய பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஜென்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பதினோரு இலக்க யூசர் ஐடியை போட்டுட்டு லாகின் கொடுத்துட்டு கீழே புதிய பாஸ்வேர்டு சைன் போட்டு சைன்இன் கொடுத்துருங்க. கிளிக் பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜ் வந்து கூட்டிகிட்டு போகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பே ஸ்லிப்பை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பே ஸ்லிப்புங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் இயர் வந்து கொடுத்துருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் மந்த்து கொடுத்துருங்க. அதில் நவம்பர் மாதத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. நவம்பர் மாதத்தை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கோ அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னொரு பேஜுக்கு வந்து வரும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ளாய் ரெகுலர் சேலரி நம்ம கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். டவுன்லோடை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உங்களுடைய இந்த நவம்பர் மாதத்துக்கான சேலரி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கிளிக் பண்ண அப்படின்னா உங்களுக்கு ஜிப் ஃபைலாக தான் வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இசட் அச்சீவருங்கிற ஆப் வந்து ப்ளே ஸ்டோர் இருக்குது. அதை ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து நமக்கு உங்களுடைய டவுன்லோடில் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பாஸ்வேர்டு வந்து போட சொல்லும். அந்த பாஸ்வேர்டில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டு, மந்த்து, இயர் இது மூணையும் போட்டு நீங்கள் ஓப்பனிங் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பே ஸ்லிப் வந்து நவம்பர் மாதம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு காட்டப்படும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.